அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஹைடெக் லேபு ப்ளஸ் வந்து எமிஸ் ஒர்க்கு இதெல்லாமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பயிற்றுனர்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவர்களோட பணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து டிஸ்ட்ரிக் வைஸாக எத்தனை பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கான சேலரி இதெல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பணிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையா பாயிண்ட்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. எமிஸ் ஒர்க்கு இதெல்லாமே பார்க்கணும். ப்ளஸ் வந்து லேபில் எதனாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அது இமிடியேட்டாக ஐசிடிக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும். இருக்கக்கூடிய தரவுகள் எல்லாமே மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான சேலரி அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்கன்னா basic pay, D A, house rent allowance, convenience plus வந்து அதர்ஸ் அப்படின்னு சொல்லி பற்றி நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட், சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூறுவா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து P F employer employee E S I employer employee tax, professional tax இது எல்லாமே போட்டு கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி நானூற்றம்பத்தி ரெண்டு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா service level terminology for hitech lab at schools, சரிங்களா? அங்கே வந்து ஒரு சில இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. சிஸ்டம் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த டைமுக்கு எவ்வளோ இருக்கணும், என்ன பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் இருக்கும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாக எவ்வளோ வந்து கேண்டிடேட் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஓவராலாக பார்த்தீங்கன்னா அரியலூரில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து பதினெட்டு கேண்டிடேட் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு பேர், செலக்டட் ஃபாரின்னா நூற்றி ஒன்பது பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்லேயும் கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு செலக்ட் பண்ணவங்க, நூற்றி தொண்ணூத்தெட்டு ரிஜெக்ட் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அதாவது பதினாறு பேர், ஆப்சன்டீஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது. இந்த மாதிரி டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கவுன்சிலிங்கில் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு பேர், ஆப்ஷன்டீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தெட்டு, வேணான்னு சொன்னவங்க ஐநூற்றி பதினாலு பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாமே எதன் அடிப்படையில் எடுத்தாங்க அப்படின்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா பிஆர்டி ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க எல்லாமே ஐடிகேயில் இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் வந்து போணுச்சு. அவங்க ஆன்லைன் டெஸ்ட் இது எல்லாமே எழுதி அவங்களுக்கான கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து முடிஞ்சிருக்கு. இவங்க வந்து அந்தந்த நியர்பை அவங்களுக்கு தேவையான ஸ்கூல் இது எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் சொல்லியிருக்காங்க. Thank you for வாட்சிங்.